இந்த வார்த்தையை நாம் வாசித்தோம். ஆனாலும் நம்முடைய குடும்பத்திற்கும் நம்ம சிந்திக்கும், நம்முடைய தேசத்துக்கும் சேர்ந்து இந்த வாக்குத்தத்தத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார் ஆண்டவர். ஏசாயா 60ஆம் அதிகாரத்துல 18வது வசனம்.
கொடுமை உன் தேசத்திலும்
கொடுமை உன் தேசத்திலும் அழிவும் நாசமும் உன் எல்லைகளிலும் கேட்கப்பட மாட்டாது.
அழிவும் நாசமும் உன் எல்லைகளிலும் கேட்கப்பட மாட்டாது. உன் மதில்களை இரட்சிப்பென்றும் உன் வாசல்களை துதி என்றும் சொல்வாய்.
உன் மதில்களை ரட்சிப்பென்றும் உன் வாசல்களை துதி என்றும் சொல்லுவார். ஆமென். ஸ்தோத்திரம். இந்த ஏப்ரல் மாதத்தினுடைய முதல் நாள்ல 1ஆம் தேதி முதல் நாளினுடைய வாக்குத்தத்தமாக நம்முடைய குடும்பத்துக்கும் நம்முடைய சபைக்கும் நம்முடைய தேசத்துக்கும் தேவன் சேர்த்துதான் இந்த வார்த்தையை கொடுத்தார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். இந்த வாக்குத்தத்தத்தை தான் நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய குடும்பத்துல, சபையில, தேசத்துல நிறைவேற்ற போகிறார். ஹல்லேலூயா. இனி நான் ஜெபம் பண்ணிக்கிறேன். பரிசுத்த ஆவியானவரே, இந்த வார்த்தைகளை எங்களுக்கு ஆசீர்வாதமாக தாரும். எங்களோடு பேசும் உங்களுடைய வார்த்தைகளை கொண்டு எங்களோடு உயிர்ப்பிங்க. வேதத்தின் மகத்துவங்களை பார்க்கும்படி கர்த்தர் எங்கள் கண்களை திறங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே. ஹல்லேலூயா. இனி கொடுமை உன் தேசத்திலும் அழிவும் நாசமும் எல்லைகளிலும். எல்லைங்கிறது நம்ம சுத்தி வாழ்கிற பகுதி, நம்ம குடும்பத்தை சார்ந்து, நம்ம கிராமத்தை சார்ந்து, நம்ம வாழ்கிற சபை சார்ந்து இருக்கிறது தான் எல்லை. கொடுமை உன் தேசம் அப்படிங்கிறது தேசத்தை குறிக்கிறது. ஹல்லேலூயா. அடுத்து நம்முடைய குடும்பத்தை அங்கு ஆண்டவர் வைக்கிறார். உன் மதில்கள் ரட்சிப்பென்றும் உன் வாசல்களில் துதி என்றும் சொல்லுவாயாக. ஆமென். ஹல்லேலூயா. மூன்று பகுதி அங்க வைத்திருக்கிறார் தேவன். இந்த இடத்தை நேற்று அதை விவரித்து பேசவில்லை. அது செய்தி தேவனுடைய ஆராதனையில தேவன் கொடுத்த செய்திக்கு அந்த வார்த்தை நம்ம எடுத்தோம். ஆனாலும் தேவன் நம்முடைய சபைக்கு, நம்முடைய குடும்பத்திற்கு, தேசத்துக்கு ஒட்டுமொத்தமாக கொடுத்த வாக்குத்தத்தத்தை இந்த கால வேளையில நாம் பகிர்ந்து நாம் தியானித்து இதை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். நிச்சயமா நம்முடைய குடும்பங்கள்ல, நம்முடைய சபையில, தேசத்துல இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும். ஹல்லேலூயா. இதுவரைக்கும் தேசத்துல நடந்து கொண்டிருக்கிற அந்த கொடுமை உன் தேசத்துல வராது. அழிவும் நாசமும் உன் எல்லைகளுக்குள்ள வராது. நம்ம வாழ்கிற கிராமத்துக்குள்ள வராது. ஹல்லேலூயா. உன் மதில்களை ரட்சிப்பென்றும், மதில் என்பது நம்முடைய குடும்பத்தை காட்டுகிறது. தனிப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்பத்தை காட்டுகிறது. உன் மதில்களை ரட்சிப்பென்றும் உன் வாசல்கள், அதான் குடும்பம், மதில், வாசல், உன் வாசல்களை துதி என்றும் சொல்லுவாய்.
நம்முடைய தனிப்பட்ட நம்முடைய குடும்பத்துக்குள்ள ஸ்தோத்திரம் துதி ஸ்தோத்திரம் உண்டாகும், ரட்சிப்பு உண்டாகும். நம்முடைய குடும்பத்துக்குள்ள ரட்சிக்கப்படாதவங்க ரட்சிக்கப்படுவாங்க. ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் துதி, ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நாவில துதி உண்டாகும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை கர்த்தர் உருவாக்குவார். இதுவரைக்கும் ஒரு வேளை நம்முடைய வாழ்க்கையில, இந்த குடும்பத்துல, ஒரு குடும்பத்துல தனிப்பட்ட ரீதியில ஒரு வேளை நீங்க இந்த தேசத்துல கண்ட அழிவை போலவே, ஒரு நேர் வேதனைகளை போலவே நீங்களும் கொடுமைகளை அனுபவித்திருப்பீர்களானால் அதே கொடுமை இனிமேல் உன் வாசல்கள் குடும்பத்துக்குள்ள வராது. அல்லேலூயா. இனி கொடுமை உன் தேசத்திலும் அப்படின்னு ஆண்டவர் அந்த இடத்துல சொல்றார். அழிவும் நாசமும் எல்லைகளுக்குள்ள வரா கேட்கப்பட மாட்டாதுன்னு சொல்றாரு. ஒருவேளை அதே பிரச்சனை நம்ம குடும்பத்துக்குள்ள இதுவரைக்கும் நீங்க கடந்து வந்திருப்பீங்களா? இந்த பிரச்சனை இனிமேல் பற்றி உங்களுடைய தனிப்பட்ட குடும்பத்துக்குள்ளேயும் அது வராது. அல்லேலூயா. கொடுமை உங்களுடைய குடும்பத்துக்குள்ள வராது. அழிவும் நாசமும் உங்க குடும்பத்துக்கு வராது. ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆண்டவர் இந்த இடத்தை மூன்று பகுதியாக ஆண்டவர் தெளிவுபடுத்துகிறார். தேசத்தில் உள்ள இதுவரைக்கும் எத்தனையோ கிறிஸ்தவர்களையும் மிஷனரிகளையும் கண்கூடாக கொன்று அவர்கள் குற்றமில்லாத பரிசுத்தவான்களுடைய ரத்தத்தை சிந்தி அப்படிப்பட்ட ஒரு கொடுமையை செய்த காலங்கள், அநியாயங்களை நம்முடைய கண்கள் பார்த்தது. ஆண்டவர் அதை வந்து நான் ஒரு 6 மாசமா ஜெபம் பண்ணிட்டேன். 6 மாசமா ஜெபம் பண்ணிட்டேன். ஏப்ரல் மாசம்னா 7வது மாசம் தொடர்ந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன். வேற எந்த ஜெபமும் இல்லை, வேற எந்த ஊழியமும் இல்லை, ஜெபம் மட்டுமே ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன். அல்லேலூயா. இது இருதயத்துல மிகப்பெரிய அழுத்தத்தையும் பாரத்தையும் உருவாக்கி ஜெபம் பண்ணிட்டு இருக்கும் போதுதான் கர்த்தர் இந்த ஏப்ரல் மாதத்துல துவக்கத்துக்கு முன்பதாகவே இந்த வார்த்தையை பேசி என்னை கொஞ்சம் தைரியப்படுத்தினார். அல்லேலூயா. அல்லேலூயா. அப்ப 3 பகுதியாக கர்த்தர் இந்த இடத்துல என்னோட பேச ஆரம்பித்தார். இனி கொடுமை உன் தேசத்திலும் அழிவும் நாசமும் எல்லைகளுக்குள்ளும் கேட்கப்பட மாட்டார், உன் காது கேட்காது அப்படின்னு சொல்லி என் இருதயத்துல அந்த வேதனைக்கு ஆண்டவர் மறு உத்தரவு. அல்லேலூயா. அடுத்து ஸ்தோத்திரம், உன் மதில்களை ரட்சிப்பென்றும் உன் வாசல்களை துதி என்றும் சொல்லுவாயாக. தேசம் நல்லா இருந்தா தான் நம்ம வீடு நல்லா இருக்கும். அல்லேலூயா.
தேசம் அநியாயமாக அக்கிரமம் நடந்துச்சுன்னா நம்ம குடும்பத்திலையும் நம்ம சபைகளுக்குள்ளேயும் நிச்சயமா நமக்குள்ள ஒரு சமாதானம் இருக்காது, நம்ம வாயில துதி இருக்காது, குடும்பத்துல ரட்சிப்பு இருக்காது. ஆனா ஆண்டவர் அதை தெளிவுபடுத்தினார். இந்த பாரம் அப்படியே மனசை போட்டு அழுத்தி, உண்மையா நான் சொல்றேன், கர்த்தருக்கு மகிமையா சொல்றேன், உங்களுக்கு அது ஒரு ஸ்தோத்திரம். உங்களுக்கு முன்னாக இந்த பாரத்தை சொல்றது என்னன்னா, அந்த இருதயத்தை அப்படியே போட்டு கலக்கிட்டு இருந்துச்சு. ஒவ்வொரு நாளும் ராத்திரிலாம் சும்மா அப்படியே நடந்துட்டு இருப்பேன், பகல்லாம் உட்கார்ந்து உருண்டுட்டு இருப்பேன், உட்கார்ந்துட்டு இருப்பேன், எந்திரிச்சிட்டு இருப்பேன். ஸ்தோத்திரம். அப்போ கேள்வி, என்னுடைய கேள்விதான் இருந்துச்சு, கொடுமை எப்படி இருக்கு, தேசத்துல கொடுமையா இருக்கு, என்னுடைய வாசல்கள்ல துதிகள், குடும்பங்கள்ல வாசல்கள்ல வாசல் வரைக்கும் அழிவு வந்துருச்சு. இதே கேள்விதான் இருந்துச்சு. ஆனா இந்த வசனத்தை நான் பார்க்கல. வசனத்தை 100 தடவை, 100 தடவை கூட 1000 தடவை கூட படிச்சிருப்போம். ஆனா இந்த வசனத்தை நான் பார்க்கல. அல்லேலூயா. இந்த வசனத்துக்கு என் நினைவு போகவே இல்லை. ஆனால் திடீர்னு ஆவியானவர் என்னை தட்டி எழுப்பி இந்த வசனத்தை படிக்க வைத்து, ஸ்தோத்திரம், என்னுடைய இருதயத்தில் இருக்கிற அந்த கேள்விக்கு அவர் பதில் கொடுத்தார். அதான் உங்க மத்தியில நான் பகிர்ந்து கொள்வேன். அல்லேலூயா. அதான் இனி உன் கொடுமை, இனி கொடுமை உன் தேசத்திலும் அழிவும் நாசமும் எல்லைகளுக்குள்ளும். அப்போ கொடுமை தேசத்துக்கு வராது, அழிவு நாசம். அப்புறம் இதை சிந்திக்க வச்சு யோசிக்க வச்சு 3 பகுதியாக கர்த்தர் சிந்திக்க வச்சார். தேசத்துக்கும் வராது, உன்னுடைய கேள்வி தேசத்துக்கும் வராது, உன்னுடைய எல்லைகளுக்குள்ளும் வராது, உன் குடும்பத்துக்குள்ளேயும் வராது, நான் பொறுப்படுத்திக் கொள்றேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இந்த வார்த்தையை எனக்கு தெளிவுபடுத்தினார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். கொரோனா வருகிறதுக்கு 2 முறை கொரோனா நம்மளுடைய தேசத்தை கடந்து போயிருக்குது. இந்த 2 தடவைக்கு முன்னால, 2 மாசத்துக்கு முன்னாலேயே ஸ்தோத்திரம், எனக்கு ஒரு சொப்பனத்தை ஆண்டவர் காமிச்சார். எப்படி ஒரு சொப்பனத்தை காமிச்சார்னா, ஒரு ஈ அப்படி பறந்து வருது. அல்லேலூயா. நான் இங்க நிக்கிறேன், நம்முடைய சபை சார்ந்த இடத்துல அப்படியே நிக்கிறேன். அப்படியே தேசத்துல இருந்து அந்த ஈ அப்படி வருது. அந்த ஈ அது அங்கிட்டு இருந்து வரும்போது அது ஈ மாதிரி தான் வருது, கொசு மாதிரி ஈ மாதிரி வருது, பறந்து வருது. ஏன் முன்னால வந்த உடனே அது அப்படி பிசாசா நிக்குது, உருவமாயிருச்சு, பெரிய உருவமாயி பேசுது என்கிட்ட.
ஹல்லேலூயா. நான் சொல்றேன், அதை அதட்டுறேன், என் குடும்பத்துக்குள்ள கர்த்தர் எனக்கு கொடுத்த எல்லைகளுக்குள்ள நீ வர முடியாது.
ஆமென்.
கர்த்தரா இயேசுவின் நாமத்தினால் உன்னை கற்ற பிசாசு போய்விடு இயேசுவின் நாமத்தினால். இப்படி சொன்ன உடனே அது என்னை எதிர்த்து பேசுது. பேசின உடனே மறுபடியும் அது ஈ கொசுவா மாறி போயிடுச்சு. அப்படியே அந்த அர்த்தம் எனக்கு தெரியல, இது என்னத்துக்கு இப்படி சொப்பனத்தை பார்த்தோம், இது என்ன காரணம் அப்படின்னு சொல்லி எனக்கு புரியல. 2 மாசம் கழிச்சு தான் கொரோனாங்கிற பிரச்சனையே வருது. அப்பதான் நான் யோசனை பண்ணேன். அப்படி இருந்து கூட எனக்கு மனசுல ஒரு பயம் இருக்கதான் செஞ்சுச்சு. எங்கிட்டாவது போறோம், ஊழியத்துக்கு போறோம், வாரோம், இந்த மாதிரி நம்ம பிள்ளைகளுக்கு பாதிக்கப்பட்டுருமோ, என்னை குறித்து ஒரு பயம் இல்லை, இருந்தாலும் நம்ம பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒன்று ஆயிருமோ, சபை விசுவாச பிள்ளைகளுக்கு ஏதாவது வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பெரிய பயமும் இருந்துச்சு. ஆனால் கர்த்தர் அங்க இருக்கிற எல்லா குடும்பங்களையும் பாதுகாத்தார். அல்லேலூயா. அதே போல இந்த நாட்களிலே இந்த மதவாத சக்திகளினாலே, அராஜகத்தினாலே மிஷினரிகளுக்கு மிகுந்த சோதனை பாதிப்பை உருவாக்கி கொண்டிருக்கிறது. மும்பையில் எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கிறான். சோதரன் அவன் எல்லா செய்தியும், உத்தரப்பிரதேசத்தில் நடக்கிற எல்லா செய்தியும் அன்றாடம் பேசுவான். பாம்பேயில் ஒருத்தர் இருக்காரு, சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. வந்து நாக்பூரில் ஒருத்தர் இருக்கிறாரு, அவரு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் கேட்டு கேட்டு எனக்கு இருதயத்தில் ரொம்ப பாரம். சொல்லுவான், ஸ்டீவன் பேர், எப்படியாவது அந்தோணி எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க அந்தோணி, நாலா பக்கமும் நாங்கள் ஊழியம் செய்ய முடியாத கஷ்டத்தில் இருக்கிறோம். உத்தரப்பிரதேசத்தில் நான் ஊழியத்தை ஆரம்பிச்சிருக்கிறேன், மகாராஷ்டிராவிலையும் ஊழியத்தை ஆரம்பிச்சிருக்கிறேன். நீ ஒரு தடவை வா, வந்து பார்த்துட்டு போ, இல்லைன்னா நீ அங்கே உட்கார்ந்தாவது ஜெபம் பண்ணு அப்படிம்பா. நாகர்கோவில்காரன் அவன். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. அந்த பாரங்கள் இருதயத்தில் ரொம்ப வேதனைக்குள்ளாகி இருந்துச்சு. அதனால் அதிகமாக ஜெபித்து கொண்டிருந்தேன். என்னுடைய வேலை ஒரு வேலையுமே இல்லை. பக்கத்தில் விசுவாச பிள்ளைகளை சந்திக்க போகிறது, பைபிள் ஸ்டடி நம்முடைய சபைக்குள்ளே நடத்துறது, ஜெபிக்கிறது தான் வேலையாக இருந்துச்சு. அதுக்கு எல்லாத்துக்கும் கர்த்தர் ஒரு பதிலை கொடுத்தார் என்று நான் நம்புகிறேன் இந்த வார்த்தையை வைத்து. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். குடும்பங்களுக்குள்ள ஒரு வேளை உங்களுடைய குடும்பங்களுக்குள்ள கொடுமைகள், நாசம், அழிவுகள் உங்களுக்குள்ள நீங்க கடந்து வந்த பாதையில ஒரு வேளை நீங்க அதை சந்தித்திருப்பீர்களானா, ஆண்டவர் ஸ்தோத்திரம் அதிகாரமாய் சொல்லுகிறார், இனி உன் குடும்பத்துக்குள்ள கூட அந்த கொடுமையும் வராது. ஆமென்.
அல்லேலூயா. கொடுமை உன் குடும்பத்துக்குள்ளே வராது, அழிவும் நாசமும் உன் குடும்பத்துக்குள்ளே வராது. உன் குடும்பம், நம்முடைய சபை, நம்முடைய குடும்பத்துக்குள்ளே, நம்முடைய சபைகளுக்குள்ளே, நம்முடைய மதில்களுக்குள்ளே, நம்முடைய எல்லைகளுக்குள்ளே அது ரட்சிப்பாகவும் அது துதியாகவும் மாறும் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. என்னை தட்டி எழுப்பி இந்த வார்த்தை காமித்தார் ஆண்டவர். ஸ்தோத்திரம். என்னுடைய இருதயத்தில் அந்த கேள்விகளுக்கு பதிலாக அதுவே இன்றைக்கு நமக்கு வாக்குத்தத்தமாக நாம் எடுத்துக்கொள்வோம். நிச்சயமா நம்முடைய குடும்பத்தை, நம்முடைய சபையை, தேசத்தை, தேசத்துள்ள மிஷினரிகளை, கிறிஸ்தவர்களை கர்த்தர் ஆளுகை செய்வாராக. அல்லேலூயா. எப்பொழுது.